நீ இப்படியே இருக்க, என்னைக்காவது திருப்பி கேட்டுக்கிறோமோ உன் கூட சுற்றினதெல்லாம் மண்டையை போட்டுருச்சு, நீ எப்போ போட போறேன்னு.
ம்.
இந்த ஊர் மக்கள்கிட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், யாராவது வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போனீங்கன்னா பத்திரிக்கை மட்டும் வச்சுட்டு வாங்க. தம்பிக்கு எப்போ கல்யாணம்னு பற்ற வச்சுட்டு வராதிங்க.
சே.
நீ போகிற போக்கில் கேட்டு விட்டு போய்டும். அவன் வீட்டில் அவன் மாட்டு முழிக்கிறது. ஏதோ நம்மளால அக்கறை இருக்கிறத ஒன்று ரெண்டு பெரியவங்க சொன்னால் கூட நம்ம ஏற்றுக்கலாங்கய்யா.
ஆ ஆ
இதுவே அந்த காலத்தில் பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ணிட்டு, தாண்டக்கூடாத காம்பவுண்ட்லாம் தாண்டிட்டு, இருக்கிற எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க.
ஆ ஆ அட்வைஸ் பண்ணுவாங்க.
அந்த காலம் அந்த காலம்னு பேசுகிறவனுங்க பேசுறது கேட்டால் அப்படி தாங்க இருக்கும். அவனுங்க ஏன் பேசுகிறானுங்க, எதுக்கு பேசுகிறானுங்க, என்ன பேசுகிறானுங்க, நாங்கள்லாம் நாங்கள்லாம்னு ஆரம்பிச்சானுங்கன்னா அறுத்து கொட்டி சாக வச்சிருவானுங்க. ஏங்க அதை எடுங்க பார்ப்போம், அதை எடுங்க சார்.
எதை எடுக்க? அதான் எதைப்பா?
சார் நடுவர் சார் தான் சார் நீங்கள், அதை எடுங்க சார்.
ஆமாம், அதான் எதை எடுக்க?
15 வருஷமாக நடுவராக இருக்கீங்களா, அதை கூட எடுக்க தெரியாதா உங்களுக்கு?
ஆ,
அதை கூட எடுக்க தெரியாமல் எதுக்கு நடுவராக இருக்கீங்க? அதை எடுங்க சார்.
அதான் எதை?
அந்த பாட்டு பாடுங்க, அந்த பாட்டுலேருந்து அந்த பாட்டு பாடுங்க சார்.
எந்த பாட்டு? அதான் எந்த படத்துலேருந்து எந்த பாட்டு?
சார் அந்த பாட்டு அந்த பாட்டு பாடுங்க சார்.
அதானே பாரு. இட்லிக்கு ஏன் பாரு இருந்துச்சு?
கல்லை ஊற்றுனா தோசை, மாவை தூக்கி தட்டில் ஊற்றினா தட்டை தூக்கி இடுக்கில் வச்சான், இடுக்கை தூக்கி அடுப்பில் வச்சான், மாவு இடுக்கில் மாட்டிக்கிச்சு, இடுக்குலின்னு வச்சா நல்லா இருக்காதுன்னு காண்டி இட்லின்னு வச்சாப்புல.
ஆ ஆ, இதுக்கு நீங்கள் கைத்தட்டி சிரிக்கிறீங்க. இப்போ மாட்டுவான் பாரு ஊத்தப்பம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
கிளம்பு, போகும்போது கிளப்பி விட்ருவோம்.
ஆ, இப்போ நீ வந்து இங்கேருந்து கிளம்ப சொல்றியா இல்லை மொத்தமாக கிளம்ப சொல்றியா?
மொத்தமாக தான் சொல்கிறேன்.
ஆ ஆ
பசங்களுக்கு பைக் வாங்கி கொடுக்காதீங்க, பொண்ணுங்களுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்காதீங்க. சரி மாற்றி வாங்கி கொடுங்க, வேணாம் நான் சொல்கிறோம்.
ஆ
யார் யாருக்கு என்னென்ன வேணும் என்னென்ன வாங்கி கொடுக்காதீங்கிறத விட அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிக் கொடுங்க.
ஆ ஆ,
அதானே உங்களுக்கு தேவை. எதையுமே செய்யக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த காலத்தில் அக்கா பேசி பாடினதுக்கே நாங்கள் ஒரு பாட்டு போட்டோம் தெரியுமா?
அப்படியா?
ஆமாம், அக்கா பேசி பாடினதுக்கே போட்டோம்.
ம் ஆ
புள்ளிக்குத்தான் புள்ளி வச்சா சிறுத்த நல்ல பேர் வைங்கயா. உனக்கு வாயில வந்த பேரை வச்சு அடிச்சு அடிச்சு வளர்த்து நல்ல பேர் வாங்கினா அவனை மல்லிகல்ல போய் பேர் வாங்கிட்டு வருவான்.
ஆ
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
ம்
பூரா பிள்ளைகளை நம்பியா இருக்குன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்துக்கிறீங்க. என்னதான் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கிறீங்க.
ஆ.
சும்மா எப்போ பார்த்தாலும் அந்த காலத்து எங்கள் வாழ்க்கை. நான் நினைக்கிறேன் என்னதான் அந்த காலத்தை நீங்கள் வாழ்ந்தீங்க?
அந்த காலத்தில் பவுனு 10 ரூபா வித்துது. நீ என்ன வாங்கின? அன்னைக்கு சும்மா தான் இருந்த. ஆ, பேசுகிறாங்களா இல்லையா?
அந்த காலத்தில் ஏக்கர் 5 ரூபா. எத்தனை ஏக்கர் வச்சிருக்கிற?
ஆ
இப்போ வரைக்கும் வீடு வாசல் இல்லாமல் தெருவில் தான் சுற்றிட்டு இருக்கிறோம் லோன் வாங்கின்னு.
ஆ
சும்மா அதுவும் அந்த அந்த பழைய பீஸுங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு எங்ககிட்ட இருந்த சொத்தெல்லாம் எப்படி எப்படிலாம் விற்று தின்னோன்னு கதை சொல்லுவானுங்க பாரு.
ஆ
அதை கேட்கும்போது அடி வயிறுலாம் எரியும். அவங்களாம் உருட்டு கட்டை வச்சு அடிக்கணும் போல இருக்கும். நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படி இருந்து 10 வீடு இருந்தது, வீட்டை விற்று கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏன்டா ஊட்டை விற்றீங்க? உன்னை யாரா கல்யாணம் பண்ண சொன்னா? இவன் கல்யாணம் பண்ணி ஊட்டை விற்று பிள்ளைய பற்றி என்ன நடத்துற நிறுத்திட்டு நீ செத்துட்ட.
ம்.
ஊட்டை வாங்கினவன் சந்தோஷமா இருக்காண்டா.
ஆனால் எங்கள் தாத்தாலாம் அண்ணன் தானே பிரபு தம்பி.
என்ன பண்ணார் அப்படி?
அண்ணங்கிற பொம்பளை பிள்ளைக்கு தானம் பண்ணிட்டார்.
சொத்தெல்லாம்
அவங்க பண்ண ஒரே சாதனை அதுதாங்க ஐயா.
ம்
அந்த காலத்தில் பண்ண ஒரே சாதனை அதுதான். சும்மா நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படியே தெரு விளக்கில் உட்காந்து படித்தோம். பகலெல்லாம் என்னடா பண்ணீங்க? பள்ளிக்கூடத்து பக்கம் போனீங்களா போலியாடா? ராத்திரியில் உட்காந்து லைட்டு போட்டு படிச்சு ஏன் தான் இப்படி? ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு பிடிக்காத கெட்ட வார்த்தை ஒன்று இருக்குது தெரியுமா?
என்ன தம்பி கெட்ட வார்த்தை?
ரொம்ப மோசமான வார்த்தைங்கய்யா.
அதான் என்ன வார்த்தை?
18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ள ஒரு பையனை பார்த்து அந்த வார்த்தை கேட்டிங்கன்னா அரக்கர் எடுத்து அடிக்க வருவாங்கய்யா.
அப்படியா?
ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தை.
அதான் என்ன தம்பி?
இந்த ஊர் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஊர் போனாலும் அந்த வார்த்தை கேட்டால் அவ்வளோ டென்ஷன் ஆகும்.
ஏன்?
ரொம்ப கேவலமான வார்த்தை.
அதான் என்ன வார்த்தை?
தம்பி என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணா உனக்கு என்னடா? போகிற வரவெல்லாம் கேட்குறான், பொட்டலம் விற்கிறவெல்லாம் கேட்குறான், தம்பி என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டால் வந்து கீச்சிட்டு போகிறீங்களா?
ஆ
உன் கூட சுற்றினது தான் உருப்பிட்டுருச்சு, நீ தான் இன்னும் இப்படியே இருக்க, என்னைக்காவது திருப்பி கேட்டுக்கிறோமோ உன் கூட சுற்றினதெல்லாம் மண்டையை போட்டுருச்சு, நீ எப்போ போட போகிறேன்னு.
ம்
இந்த ஊர் மக்கள்கிட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், யாராவது வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போனீங்கன்னா பத்திரிக்கை மட்டும் வச்சுட்டு வாங்க. தம்பிக்கு எப்போ கல்யாணம்னு பற்ற வச்சுட்டு வராதிங்க.
சே
நீ போகிற போக்கில் கேட்டு விட்டு போய்டு. அவன் வீட்டில் அவன் மாட்டு முழிக்கிறது. ஏதோ நம்ம மேலே அக்கறை இருக்கிறத ஒன்று ரெண்டு பெரியவங்க சொன்னால் கூட நம்ம ஏற்றுக்கலாங்கய்யா.
ஆ ஆ
இதுவே அந்த காலத்தில் பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ணிட்டு, தாண்டக்கூடாத காம்பவுண்ட்லாம் தாண்டிட்டு, இருக்கிற எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க இவங்க.
ஆ ஆ அட்வைஸ் பண்ணுவாங்க.
எல்லாத்துக்கும் பிரச்சனை. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அவன் வாழ்க்கையை அவன் கையில் வச்சு பார்த்து வாழ்ந்துருக்காங்க.
ஆ
உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு.
போடு. குடிகாரன் குழந்தையா?
குழந்தை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன்.
எப்படி?
நல்லா குடிச்சு ரோட்டில் விழுந்துருக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
சரி.
அவனை சின்ன வயசில் குழந்தையில ஒரு ஃபோட்டோ எடுத்துருப்பாங்கல்ல, அதை கையில் எடுத்துக்கங்க.
ஆமாம்.
ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பாருங்க. அப்போ மாதிரியே இப்பயும் தன்னை மறந்து வாயில கையை வச்சு படுத்திருப்பான். அவன் ஒரு குழந்தைங்க அவன்.
சே, எப்படிப்பா இப்படி ஒரு ஆன்சர் சொல்கிற?
அந்த குழந்தை பேசுகிற மழலை மொழியை கேட்டிருக்கீங்களா?
எப்படி? ஆ என்னது அபிராமி, நான் உன்னை கற்பழிக்கிறேனா?
காதலிக்கிறேங்க, குழந்தைங்க.
காதலிக்கிறேனா? குழந்த.
அதுக்காக அவனை சாதாரண மனுஷாதீங்க.
ஆ
ஒவ்வொரு குடிகாரனும் தொலைநோக்கு பார்வையோடு வாழ்றவன்.
என்ன தொலைநோக்கு பார்வை?
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணால் எப்படி கிராஸ் பண்ணுவீங்க?
நான் ரோட்டுக்கு போவேன், லெஃப்ட் சைடு வண்டி இருந்தாலும் பார்ப்பேன், ரைட் சைடு வண்டி இருந்தாலும் பார்ப்பேன், கிராஸ் பண்ணிடுவேன்.
அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
ஆனால் ஒவ்வொரு குடிகாரனும் ரோடு கிராஸ் பண்ணுற ஒரு தொலைநோக்கு பார்வையே இருக்கும்.
எப்படி?
முதல்ல ரெண்டு காலையும் பூமியில் பதிப்பான்.
ஆ
ஒரு தாய் தன் குழந்தைய பிடிச்சிருக்க மாதிரி பாட்டில் கையில் பிடிப்பான்.
ஹாஹா.
லெஃப்ட் சைடு தான் வண்டி வருதான்னு பார்ப்பான், அவனுக்கு அதான் லெஃப்ட்டு.
தம்பி அது ரைட் சைடு.
ரைட் சைடு தான் வண்டி வருதான்னு பார்ப்பான், அவனுக்கு அதான் ரைட்டு.
தம்பி இது லெஃப்ட் சைடு. ஆ ஆ போயிடுவான்.
ரெண்டு பக்கமும் பார்ப்பான். நீங்களா இருந்தால் போயிடுவீங்க, அவன் போக மாட்டான்.
ஆ ஆ
ரெண்டு பக்கமும் பார்ப்பான். மேலே ஏதாவது ஏரோப்ளேன் போதா, குறுக்க வந்துச்சுன்னா கீழே ஏதாவது பாம்பு கும்பு வருதா, பின்னாடி யாராவது கடத்த வராங்களா, இதை ஃபுல்லாக பார்த்துட்டு வளைஞ்சு வளைஞ்சு நடப்பான் சார்.
ஏரோப்ளான் எதுக்கா? ஆ சரி. ஏன் வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிறான்?
தூரத்துலேருந்து யாராவது துப்பாக்கியில் சுட்டா குண்டு. எத்தனை வருஷமாக பட்டிமன்றம் நடுவர் இருக்கீங்க?
15 வருஷமாக இருக்கேன்.
15 வருஷமாக இருக்கீங்க.
ம் ஒரு 29 நாட்டுக்கு போயிருக்கேன்.
வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? பசங்களுக்கு பாடம்லாம் எடுக்கிறீங்களா?
ஆமாம்.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. MA MPhil PhD படித்து 15 வருஷமாக 28 நாடுகளுக்கு போய் பல மாணவர்கள் உருவாகியிருக்காரு.
ம்
ஐயா, எனக்கு இங்கிலீஷில் ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலங்க, அதுக்கு மட்டும் அர்த்தம் சொல்கிறீங்களா?
சொல்லுப்பா. சொல்கிறேன்.
I don't நோன்னா என்னங்க ஐயா?
எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாமல் MA MPhil PhD வரைக்கும் எதுக்கியா படிச்சீங்க?
தம்பி, I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாமல் 15 வருஷமாக நடுவராக என்னையா?
ஏய், I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இதுவே இவருக்கு தெரியாதான் இப்போ இவர் தீர்ப்பு சொல்ல போகிறாரா? இதெல்லாம் நம்ம கேட்கணுமா? என்னங்க இதெல்லாம் நம்ம தலையத்தாங்க இதெல்லாம் என்ன ஏங்க?
பா, I don't நோன்னா எனக்கு தெரியாதியா?
சரி, அது உங்களுக்கு தெரியாது, நான் வேற கேட்குற சொல்கிறீங்களா?
ஆ சொல்லு.
ஐ நோனா என்ன சொல்லுங்கள்.
எனக்கு தெரியும். என்ன சொல்கிறது?
ஐ நோனா என்ன சார்?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ சொல்லுங்கள் சார். எல்லாம் வெயிட் பண்ணுறாங்களா சொல்லுங்கள்.
அதான் என்ன சொல்கிறது?
ஐ நோனா என்ன?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்கள் சார். எல்லாம் வெயிட் பண்ணுறாங்களா சொல்லுங்கள்
என்ன சொல்றது? உட்கார்றா, பேண்ட்டு கிழிச்சிருப்பத.
சார். ஐ நோனா என்ன சார்?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ சொல்லுங்கள் சார்.
அதான் என்ன சொல்றது?
ஐ நோனா என்ன?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க சார். வெயிட் பண்ணுறாங்கல்ல. டென்ஷனாக இருக்கா? கட்டுப்பாகுதா? மைக்கை போட்டு இங்கே அடிச்சு கொன்னுன்னு போல தோணுதா? இந்த அந்த காலம் அந்த காலம்னு பேசுகிறவனுங்க பேசுறத கேட்டால் அப்படி தாங்க இருக்கும். அவனுங்க ஏன் பேசுகிறானுங்க, எதுக்கு பேசுகிறானுங்க, என்ன பேசுகிறானுங்க, நாங்கள்லாம் நாங்கள்லாம்னு ஆரம்பிச்சானுங்கன்னா அறுத்து கொட்டி சாக வச்சிருவானுங்க. எங்க அதை எடுங்க பார்ப்போம்.
எதை எடுக்க?
அதை எடுங்க சார்.
அதான் எதைப்பா?
சார் நடுவர் சார் தான் சார் நீங்கள்.
ஆமாம், அதான் எதை எடுக்க?
அதை எடுங்க சார். 15 வருஷமாக நடுவர் இருக்கீங்களா, அதை கூட எடுக்க தெரியாது உங்களுக்கு?
ஆ,
அதை கூட எடுக்க தெரியாமல் எதுக்கு நடுவர் இருக்கீங்க? அதை எடுங்க சார்.
அதான் எதை?
அந்த பாட்டு பாடுங்க.
எந்த பாட்டு?
அந்த பாட்டுலேருந்து அந்த பாட்டு பாடுங்க சார்.
அதான் எந்த படத்துலேருந்து எந்த பாட்டு?
சார் அந்த பாட்டு அந்த பாட்டு பாடுங்க சார்.
அதான எந்த படத்துல எந்த?
இப்படி தான் சார் பேசுகிறானுங்க. நாங்கள் அந்த காலத்தில் நாங்கள் அந்த காலத்தில் நாங்கள் அந்த காலத்தில் என்ன தாண்டா பண்ணீங்க அந்த காலத்தில்? சத்தியமாக தெரில சார். அவனுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. எங்கள் ஏரியாவில் ஒரு ஐயா இருந்தார் சார்.
ஆ ஆ
அவருக்கு 60 வயசு. அந்த ஆள் சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா வீட்டு வாசலில் வந்து உட்காந்து ரோட்டில் போகிற வரலாம் அசிங்க அசிங்கமாக திட்டுவார் சார்.
ஓ,
எல்லாரையும் சண்டை போடுவார். சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் எவன் போனாலும் அசிங்க அசிங்கமாக கேட்பார் சார் அவர்.
ம்,
திடீர்னு ஒரு நாளுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக், சாக போகிற நேரம் தான் பசங்க 2 பேரையும் கூப்பிட்டு, டேய் அப்பா சாக போகிறேன், இந்த ஊரில் ஒருத்தன்ட்ட கூட நான் நல்ல பேர் வாங்கலை, எல்லாரையும் திட்டி வச்சிருக்கேன், எல்லார்ட்டையும் சண்டை போட்டேன், திடீர்னு சாக போகிறேன், செத்ததுக்கப்புறம் உங்கள் அப்பா நல்லவன்னு இந்த ஊர் சொல்கிற மாதிரி நீங்கள் வாழணும் சொல்லிட்டு செத்து.
சரி. ம் ம் ம்,
இவனுங்களும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தானுங்க, அவங்க அப்பனை எப்படி நல்லவனாக்குன்னு தெரியவே இல்லை. ஏன்னா ஊர் ஃபுல்லாக சண்டை வாங்கி வச்சிருக்காரு.
ஆமாம்.
அடுத்த நாள் சாயங்காலம் 6 மணிக்கு பசங்க 2 பேரும் வீட்டு வாசல்ல வந்து உட்காந்தானுங்க சார்.
ம் ம்
கையில் உருட்டுக்கட்டை வச்சிருந்தாருங்க. ரோட்டில் எவன் போனாலும் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம்
ஊரில் இருந்தவங்களாம் சொன்னான், அவங்க அப்பா எவ்வளோ நல்லவன்டா அசிங்க அசிங்கமாக தான் கேட்டான், இது ரெண்டும் கட்டையை எடுத்து அடிக்குது. அவங்க அப்பா எவ்வளோ நல்லவன்டா அசிங்கமாக தான் கேட்டான், இது ரெண்டும் கட்டையை எடுத்து அடிக்குதுன்னு. நீங்கள் அந்த காலத்தில் ஒழுங்காக இருந்திருந்தால் நாங்கள் ஏன்டா இந்த காலத்தில் பிரச்சனை படுறோம்?
ஆ
நீங்கள் ஒழுங்காக இல்லாமல் எல்லாரும் அசிங்கமாக கேட்டு போயிட்டு நீங்கள் நாங்கள் கட்டையை அடிக்கிறோம் கட்டையை அடிக்கிறோம், நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
ஆ
வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே சார் இந்த காலத்தில் என்ன இல்லை?
ஆ
காதலில் இல்லையா, ஒரு இதில் இல்லை, எவ்வளோ விஷயம் இருக்குது என்கிட்ட.
ஆ ஆ
குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவியோட வாழ்க்கை, எல்லாத்துக்கும் பிரச்சனை இல்லாத நாள் எங்கேயுமே கிடையாது சார். எல்லா காலத்துலையும் பிரச்சனை இருக்குது. இவங்க சொல்கிறது என்ன, அந்த காலத்து இளைஞர்கள் சரியில்லை, நாங்கள்லாம் அந்த காலத்தில் யாரா இளைஞராக இருந்தீங்க?
ஆ
எல்லாம் 13 14 வயசுல கல்யாணம் பண்ணிட்டாங்க சார்.
ஆ
அவங்க யாருக்கும் இளைஞராகவே இல்லை. இளைஞரோட கஷ்டம் என்னன்னு தெரியாது, இவனோட பிரச்சனை என்னன்னு தெரியாது, வாழ்க்கையில் எவ்வளோ சாதிக்கிறோம்னு தெரியாது. இன்னைக்கு பசங்க செய்யாத சாதனையே கிடையாது இல்லை, எவ்வளோ சாதனை பண்ணுறானுங்க.
ஆ ம்
வாழ்க்கையை அவ்வளோ அழகாக நகர்த்திட்டு போகிறது தான் இந்த காலத்து வாழ்க்கை.
ஆ
ஆனால் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
சரி.
வாழ்க்கையில் எல்லா தருணத்தையும் சந்தோஷமாக பார்க்கணும்.
அப்படியா?
அடுத்து என்ன நடக்க போகுது? வாழ்க்கை பாசிட்டிவ் தான், நல்லா இருக்குப்பா.
பாசிட்டிவ் தான். ஆ
நீங்களே யோசிச்சு பாருங்களேன். டெய்லி காலைல தூங்கி வந்தோன்னா ஓகே இன்னைக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், இதுக்கப்புறம் எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, இன்றைக்கி நாள் நல்லா போகும்னு நினச்சோன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆ
எந்திரிக்கும் போதே எவன் திட்டுவான், எவன் அடிப்பான், இன்னைக்கு ப்ரோக்ராமை எவன் பிடுங்குவான்.
எனக்கெல்லாம் நேற்று நைட்லேருந்தே நல்லா போடலடா.
நைட்டு எப்பவுமே நல்லா போகாதுண்ணே.
இதை முதல் முறையாக அப்படி வாசித்த ஒரு இசையமைப்பாளருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்களேன்.
இந்த காலத்தில் எல்லாமே முடியும் சார்.
எல்லாம் தான் முடியுது. ஆனால் வந்து இந்த பெண்கள் வந்துட்டு இந்த செருப்பு வாங்கினா கூட அப்படி இருக்காங்களப்பா.
சார் பெண்கள் நான் பொதுவாக எந்த மேடையிலையும் பெண்களை பற்றி தவறாக பேசுறது இல்லை.
ஆ,
எனக்கு பெண்கள்கிட்ட பிடிக்காத ரெண்டே விஷயம் தான் சார்.
என்ன விஷயம்?
மொதல் விஷயம் பெருமை பேசுறது சார்.
ஆ
ஒன்றும் வேணாண்ணா, நான் சொல்கிறது உண்மையாக இருந்தால் கை தட்டுங்க, இல்லைன்னா வேணாம். ஒரு 250 ரூபாய்க்கு ஒரு செருப்பு வாங்கிட்டு உடனே அதை 10 வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டாக்கா 250 ரூபா செருப்பு வாங்கிருக்க போகிறேன், ஏக்கா எங்கே போகிறேன் 250 வார் வச்சிருக்கு போகிறேன், எப்படி லைட் இருக்கு போகிறேன், 250 ரூபா செருப்பு எங்கள் வீட்டுக்கு வாங்கி போகிறேன். 250 ரூபா செருப்பு வாங்கினா 10 வீட்டில் காமிச்சிடுறீங்களே, எங்கள் ஆம்பளை 1000 ரூபாய்க்கு குடிச்சிட்டு வரான், யார்கிட்டயா சொல்கிறானா? அமைதியாக படுக்கிறது இல்லை. அவன் என்ன பில் எடுத்துன்னு போய்ட்டு ஒரு ஒருத்தர் அண்ணா இப்போ பாரு குடிச்சிருக்க போறேன், நேற்று சரக்கு போட போகிறேன், சைடு சரம் போகிறேன் சார் போகிறேன் அப்படின்னு காட்டுறானே. கிடையாது.
ஆ ஆ
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இவங்களும் சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க, எங்களை பாராட்ட மாட்டீங்க, எங்களை புகழ மாட்டீங்க, எங்களை வாழ்த்த மாட்டீங்க. ஆண்கள் ஏன் சார் பெண்கள் புகழ்றது கிடையாது?
ஏன்?
இந்த லைட்டு யார் சார் கண்டுபிடிச்சா?
Thomas Alva Edison.
ஆனால் எக்கோ கட் பண்ணுறேன்.
ம்,
Thomas Alva Edison first light கண்டுபிடிச்சார்ல.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் விளக்கு ஏற்றணும்னா நம்ம மத்திய உச்சியில் அகல் விளக்கு, இந்த சின்ன சின்ன விளக்கு தான்.
ஆமாம்
முதல்ல பல்பு கண்டுபிடிச்சாரு, லைட் அங்கே மேலே இருக்குது, மேலே லைட்டை கட்டிட்டாங்க.
ம், ஆமாம்
சுவிட்ச் இங்கே இருக்குது, பல்ப் அங்கே இருக்குது, சுவிட்ச் இங்கே இருக்குது.
ம் ம், அங்கே பல்ப் எரியும்.
இங்கே சுவிட்ச் போட்டால் அங்கே உலகமே அதிசயமாக வாவுன்னு பார்த்துச்சு பார்த்துச்சு.
வோ, ஆ ஆ, ஆமாம்
கரெக்டா? இங்கே சுவிட்ச் போட்டோன்னா அங்கே பல்ப் எரிஞ்சது, எல்லாரும் வாவுன்னு பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இன்றைக்கும் சுவிட்ச் இங்கே தான் இருக்குது, பல்ப் அங்கே தான் இருக்குது. சுவிட்ச் போட்டால் யாராவது வாவுன்னு பார்க்குறோமா?
இல்லை,
கல்யாணமான புதுசில் வாவுன்னு தான் பார்ப்போம். போக போக சுவிட்ச் போட்டு போயிட்டே தான் இருப்பான். ஒரு ஒரு வாட்டி சுவிட்ச் போட்டு வாவ், சுவிட்ச் போட்டு வாவுனா சார் பார்க்க முடியும்?
ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக மனைவியை மதிக்காதவங்க கிடையாது சார் நாங்கள். அவங்க மேலே பாசம் அக்கறை எல்லாமே எங்களுக்குள்ளே இருக்குது.
ஆ
அவங்கள நெஞ்சுக்குள்ளேயே வச்சு சுமக்கிறோம். ஆனால் அதை வெளியே சொல்கிறது இல்லை.
ஆ. அவன் என்ன பேசுனான்னு நீ வாசிக்கிற? அண்ணாமலை வசனம் பேசல அவன், அதில் 2 டயலாக் சொந்தமாக பேசுனான். நீ எப்படி வேட்டி சட்டை போட்டு நடுவராக உட்காந்து என்ன இன்னைக்கு பேச்சாளர் நிற்க வைக்கிறியோ அதே மாதிரி நான் வேட்டி சட்டை போட்டு நடுவராக உட்காந்து உன்னை பேச்சாளர் நிற்க வைக்கிறாங்கிறேன், நீ அதுக்கு வாசிக்கிற.
நீ தான் டார்லிங் கீபோர்டு, சத்தியமாக நீ தான்.
ஆ
இது என்னமோ நான் சொன்னதுன்னு நினைக்காதீங்க.
ஆ,
கீதையில் கிருஷ்ண பகவான் சொன்னது, எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
என்ன சொன்னார் கீதையில்? எது?
நீங்கள் என்ன ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டது.
சரி,
எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது.
எது?
இந்த ப்ரோக்ராமு.
சரி,
எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும்.
எது?
அடுத்த வருஷம் அவங்க என்ன நடுவராக கூப்பிடுறது. இன்று உன்னுடையது நாளை மற்றவருடையதாக மாறிவிடும்.
ஓ, ஆ, எனக்கு தெரியாமல் வருவீங்களா இல்லை தங்கத்துறைக்கே தெரியாமல் வருவீங்களா?
கூப்பிட போகிறதே அவர் தான்.
ஓ
இந்த மாற்றத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க தாங்க இந்த காலத்தாளுங்க.
தம்பி,
புரிஞ்சுக்காதவங்க தான் சார் அந்த காலத்தாளுங்க. சும்மா பழமொழி பேசி வாழ்க்கையை இது பண்ணிட்டு வேஸ்ட் ஆகக்கூடாது சார்.
இங்கே வர தம்பி, இன்னைக்கு நிறைய பிரச்சனை மாறி இருக்கு. நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். ஆ, ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும்.
நீங்களுமா பழமொழி?
இல்லை, பழமொழி அந்த காலத்தில் இருக்குல்ல.
நான் கூட அண்ணனை யூத்துன்னு தான் நினச்சேன்.
ஆ,
பட் இப்போ தான் இவர் ஒரு பூமர் அங்கிள்னு எனக்கு தெரியுது.
ஏ இந்த அக்கா சொல்லி கொடுக்குதா?
என்ன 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 பழமொழி?
ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும்.
அது வாய் அமைப்பு அப்படி. அதில் டம்ளரில் மோண்டா குடிக்க போகுது. இத்தனைக்கு அந்த நாய்க்கு எந்த நாய் நாயின்னு பேர் வச்சு எந்த நாய்க்கும் தெரியாது. கண்ட நாயெல்லாம் அந்த நாய் நாய் நாயின்னு கூட்டுனுக்குது.
தம்பி, பனைமரத்துக்கு கீழே நின்று பாலை குடித்தாலும் கல்லுன்னு தான் சொல்லுவாங்க.
காய்ச்சின பாலை வீட்டில் உட்காந்து குடிங்கண்ணே. ஒரு பால் காய்ச்சி டம்ளரில் ஊற்றி மரத்தாண்ட பொண்ணு குடிப்பாரான். போகிற போகிற ரெண்டு சொல்லுன்னு தூக்கு போட்டு தொங்கிட்டு வரேன். என்னங்க கதையாகுது? பால் எதுங்க எடுத்துன்னு போய் காட்டில் போய் குடிச்சிட்டு?
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
எல்லாரும் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நம்மளாம் மனுஷால். ஒரு மனுஷாலுக்கு இன்னொரு மனுஷால் பற்றி தெரியும். கழுதைக்கு கற்பூர வாசனை தெரியும் தெரியாதுன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் என்ன மனுஷனா?
ஏய் ஏய் எங்க எங்க அப்புறம் சரி பரவாயில்ல, பழமொழி விடு.
சரி, நான் உங்களை கேட்குறேன்.
நான் கேளு.
இவ்வளோ பேசுகிறீங்க, நடுவில் 15 வருஷமாக இருக்கீங்க, I don't know தான் தெரில, இதுக்காவது பதில் சொல்லுங்கள்.
ம் ஆமாம்.
நீங்கள் தோசை சாப்பிட்டுருக்கீங்களா? தோசைக்கு ஏன் தோசைன்னு பேர் வந்துச்சு?
தோசைக்கு ஏன் தோசைன்னு பேருந்துச்சு? தோசை
உங்கள் பேர் என்னங்க?
பழனி முருக கடவுள்.
அதுக்கு என்ன அர்த்தம்? அர்த்தம் இருக்குல்ல.
ஆமாம்.
அது மாதிரி தோசைக்கு ஏன் தோசைன்னு பேர் வந்துச்சு? பெயர் காரணம் கூறுக.
பேர்காரன் என்ன சொல்கிறது தோசைக்கு? உனக்கு தோசை சுட்டுருந்தா தான் தெரியும், முன்ன பின்ன செத்துருந்தா தான் சுடுகாடு தெரியும். அறிவு கட்ட. ஆமாம், என்னைக்கா போயிருக்கேன் நீ சமையல் கட்டு பக்கம். தோசைக்கு ஏன் தோசைன்னு வந்துன்னு தோசை தெரியல தம்பி.
நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கங்க.
ஆ
தோசை ஊற்றும் போது என்ன சத்தம் வருது?
சைன்னு சத்தம் வருது,
அதை திருப்பி போடும்போது என்ன சத்தம் வருது?
இன்னொரு சைன் வரும், ரெண்டு தப்பா வரும்.
எத்தின் தபா சைன் வருது? ரெண்டுக்கு ஹிந்தியில் என்ன?
தோ
ரெண்டு தபா சொயின் சொயின் சத்தம் வரதான் அது பேர் தோசை.
ஓ ரெண்டு சபா தோசை. இப்போ மட்டும் பாரு, இட்லிக்கு ஏன் பேர் இருந்துச்சு?
கல்லில் ஊற்றினா தோசை, மாவை தூக்கி தட்டில் ஊற்றினா தட்டை தூக்கி இடுக்கில் வச்சான், இடுக்கை தூக்கி அடுப்பில் வச்சான், மாவு இடுக்கில் மாட்டிக்கிச்சு, இடுக்கிலின்னு வச்சா நல்லா இருக்காதுன்னு காண்டி இட்லின்னு வச்சாப்புல.
ஆ ஆ இதுக்கு நீங்கள் கைத்தட்டி சிரிக்கிறீங்க. இப்போ மாட்டுவான் பாரு, ஊத்தப்பம். ஊத்தப்பத்துக்கு ஏன் பேர் வந்துச்சு?
ஒரு அக்கா தினைக்கும் தோசையாக ஊற்றி கொடுத்து நம்மளால் சாவடிச்சுது. நம்மால் கடுப்பாய் போய் தோசைகளை தூக்கி செவுத்துல அடிச்சுட்டு பழைய சட்டியை தூக்கி வச்சு இதில் ஊத்தாம் பார்ப்போம், இதில் ஊத்தாம் பார்ப்போம்னா அந்த ஊத்தாம் பார்ப்போம் ஊத்தாம் பார்ப்போம் மருவி ஊத்தாப்பம் ஆயிடுச்சு.
இப்போ பூரிக்கு ஏன் பூரின்னு பேர் வந்துச்சு?
எண்ணெயில் போட்டோன்னா பூரிப்பாக வந்து அது பேர் பூரி, சப்புன்னு போனால் சப்பாத்தி.
உன் சங்காத்தமே வேணாம்ப்பா எனக்கு.
மாவு ஒன்று தான் சார், பல வெரைட்டி இருக்குது.
ம்
மனுஷாலுக்கு சாவு ஒன்று தான், அதுக்குள்ளே பல வெரைட்டி வேணும் சார்.
ஆஹா
எப்போ பார்த்தாலும் அந்த காலத்து கதை அந்த காலத்து கதை. அக்கா வேறு சொன்னாங்க வரலாறு முக்கியம் அமைச்சரேன்னு.
ஆ ஆமாம்
வரலாறுனா ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரினா அவன் பாட்டுக்கு எழுதுகிற கதை தான் இது.
ஆ ஆ
அதில் பாதிக்கு மேலே உண்மையே கிடையாது. நேற்று பாருங்கள், நீங்கள் கன்னியாகுமரியில் விட்டு வந்தீங்கல்ல, நான் போயிட்டு வாலியோட சிலையை பார்த்து அழகாக பேசிட்டு அவர்.
ஆமாம். வாலியோட சிலையா?
ஆமாங்க,
வள்ளுவர் சிலைடா அது.
எது
கன்னியாகுமரியில் கடல் இருக்குது
அவர் வாலி சிலை இல்லையா?
பாத்தியா? அவனை திருவள்ளுவர் சிலையை போய் வாலி சிலைன்ற.
கவிஞர் வாலி சிலைன்னு தானே சொன்னானுங்க அங்கே ரெண்டு பேர்.
ஏய், அவனும் மப்பிள இருந்திருக்காங்க.
இல்லைங்க, வரலாறு இப்படி தான் மாற்றி நிற்கிறாங்க, எல்லாமே மாறிடும்.
ம் ம் ஆ
இப்போ உதாரணத்துக்கு ஒன்று புதுசாக சொல்கிறேன் கேளுங்க. இன்னொரு 2000 வருஷம் கழிச்சு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார்ல, அவரை சாமி ஆக்கிடுவாங்க.
ம் ம்
அவருக்காக 3 பேர் அடிச்சுப்பான்.
எப்படி?
ரஜினிகாந்த் ஹிந்து அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான்.
ஆ
எப்பட்றா சொல்கிறார்?
ஆ
அவர் அண்ணாமலை, அருணாச்சலம், இப்படி பல அவதாரம் எடுத்தாருன்னுவான்.
ஆ
இன்னொருத்தன் சொல்லுவான், கிடையவே கிடையாது, அவர் முஸ்லீம்.
ஆ எப்படி?
எப்பட்றா சொல்கிற?
ஆ
அவர் தான் எங்களை காப்பாற்ற வந்த பாட்ஷா அப்படின்னுவான்.
பா.
இன்னொருத்தன் சொல்லுவான், அதெல்லாம் கிடையாதுப்பா, அவர் கிறிஸ்டின்.
ஆ ஆ எப்படி?
எப்பட்றா சொல்கிற? அவர் பேரே சூப்பர் ஸ்டார், அதிசய நட்சத்திரம், அவர் எங்களை காப்பாற்ற வந்தவருன்னுவான்.
புதுசாக இருக்கே அது.
அட்டை எடுத்துருவாங்க, அட்டை எடுத்துருவாங்க.
ஆ இப்படியே போயிடும்ன்றியா?
இல்லை, ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது, அடுத்து என்ன வரப்போகுதுன்னு தெரியாது, யார் வேணால் என்ன வேணால் மாற்றுவான், அதுக்கப்புறம் என்ன வேணால் நடக்கும்.
ஆ ஆ ஆ
ஆனால் இன்னைக்கு என்ன மேட்ரு, இன்னைக்கு என்ன சந்தோஷம், அந்த மொமெண்ட்டை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுமா இல்லையா?
இன்னைக்கு என்ன சந்தோஷமா இருக்கிறோம். ஆ ஆ சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் நாங்கள் அந்த காலத்துலன்னு.
இப்போ இவ்வளோ பாட்டு பாடுறிய, நான் பாடுற ஒரு பாட்டை நீ வந்து ஒன்று ரெண்டாக பாடுவியா நீ?
சார் 1 2 பாடலாம், 5 6 பாடலாம், எதை வேணால் பாடலாம் சார்.
ஒரு பாட்டு பாடுறேன், பாட்டே இல்லாமல் வரி இல்லாமல் இருக்கும்.
ஆ, இப்போ பாட்டில் இருக்க வரி உங்களுக்கு பிரச்சனை, வரி பிரச்சனை அவ்வளோதானே.
ஆமாம்.
பாட்டில் இருக்க மொத்த வரியும் எடுத்துருங்க சார்.
ம்
வெறும் 1 2 3 போட்டே பாட்டு பாடினாலும் பாட்டு அழகாக இருக்கும் சார்.
அப்படியா?
ஏன்னா ரேடியோ கண்டுபிடிச்சது வேணால் மார்க்கோனியாக இருக்கலாம் சார், அதை கேட்க வச்சது இசைஞானி ராஜா சார்.
ஆ பா.
பாட்டெல்லாம் நம்ம வீட்டில் ரேஷன் கார்டு இல்லாத ஒரு மனுஷன் சார் அவர். அவர் போடுற பாட்டெலாம் அப்படி இருக்கும்.
ஆ அப்படியா?
நீங்கள் ராஜா பாட்டு எந்த பாட்டை யார் பண்ணாலும் அழகாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
இப்போ ஒரு பாட்டு பாடுறேன், எப்படின்னு மாற்றுவார்.
நீங்கள் தானே கேட்டீங்க
இல்லை, சும்மா ஒரு சாம்பிள் கேட்டால் அப்படியே போயிட்டா இருக்க.
சார். இந்த காலத்து இளைஞர்கள்கிட்ட எல்லா சரக்கும் இருக்குது சார்.
ம்
அவன் இன்னைக்கு ரெஸ்பான்சிபிளோட வாழ்கிறவன் யாருன்னா இளைஞர் தான்.
ம்
பார்க்கறதுக்கு அவன் வெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஊர் சுற்றுற மாதிரி இருக்கும், பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அவனுக்குள்ளே அவன் வாழ்க்கையை பற்றி, அவன் குடும்பத்தை பற்றி, அவன் ஊரை பற்றின ஒரு பொறுப்போடு தான் அவன் வாழ்ந்துட்டு இருப்பான் என்றைக்குமே வாழ்க்கையில்.
அருமை.
அக்கா சொல்லும்போது சொன்னாங்கல்ல, நீங்கள் எல்லாத்துக்கும் சும்மா இருக்கீங்க, வேஸ்ட்டாக போயிடுறீங்கன்னு. வாழ்க்கையில் எல்லா நேரமும் ஓடிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரம் அமைதியாக நிற்கலாம், நின்று ரசித்து இந்த உலகத்தை என்ன இருக்குன்னு பார்த்து இந்த மொமெண்ட்டை சந்தோஷமாக வாழணும்.
ம் ம்
இப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்ககிட்ட ஒரு வெள்ளை பேப்பர் கொடுக்குறேன், என்ன பண்ணுவீங்க?
ம் வெள்ளை பேப்பர் எழுதுவேன்,
நியூஸ் பேப்பர் கொடுத்தா,
நியூஸ் பேப்பர் படிப்பேன்,
இதே பேங்க் டாக்குமெண்ட் கொடுத்தா,
பத்திரமா வச்சுக்குவேன்.
வெள்ளை பேப்பரில் எழுதுவீங்க, நியூஸ் பேப்பரை படிப்பீங்க, பேங்க் டாக்குமெண்ட்டை, இதை மூணுத்தையும் கொண்டு போய் ஒரு கழுதிட்ட கொடுத்தா,
ஆ பத்திரமா வச்சுக்குவேன். தின்றோம்.
நம்மளாம் மனுஷங்க, எது நல்லது எது கெட்டது அப்படின்னு தெரிஞ்சவங்க, வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிற மனுஷங்கன்னு நினச்சிங்கன்னா மனுஷன் பக்கம் தீர்ப்பு கொடுங்க.
ஆஹா. ஆ
இல்லைன்னா 3 பேப்பரையும் கொண்டு போய்
ம்
அவ்வளோதான், நான் வேறு ஒன்றும் சொல்ல.
ம்
அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு விஷயம் தாங்க, நம்ம எந்த அளவுக்கு நல்லவங்களோ அதை மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லவங்க. நம்ம வீடு எப்படி நல்ல வீடோ அதை மாதிரி எழுத்து வீடு பக்கத்தோடு நல்ல வீடுன்னு நினச்சா வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ம்
அடுத்தவனை பற்றி பேசாமல், அடுத்தவன் கான்செப்டை திருடி பேசாமல், ஸ்டேஜில் எதுவும் பிரச்சனை பண்ணாமல், ப்ரோக்ராம்கள் காலி பண்ணி விடாமல் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ம்
கிங்ஸ் டிவி என்ன ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் பண்ணுவீங்கல்ல, அப்போ கீழே ஊரில் இந்த பாட்டில் பாடிக்கொண்டிருப்பவர் விஜய்லாம் போடுவாங்கல்ல, அதை மாதிரி இந்த கண்டென்ட் பேசி கொண்டிருப்பது ஒரிஜினல் கண்டென்ட், தான் நான் யார் கண்டென்ட்டையும் எடுத்து பேசுகிறேன்னு ஒரு லைன் போட்டு விட்றேன்.
ஆ
ஏன்னா அது கொஞ்சம் நல்லதாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதையும் கேட்டுக்கிட்டு நீங்கள் தீர்ப்பு அந்த காலம்னு கொடுங்க, இந்த காலம்னு கொடுங்க, மாமியாரா மருமகளான்னு கொடுங்க, என்ன வேணால் கொடுங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. பேசின பேமெண்ட்டை கரெக்டாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு ஊர் பொதுமக்களுக்கும் அமைப்பாளருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள்.
ம்
இந்தியாவில் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு, மல்லிகை சாமான் ஏறிடுச்சு, காய்கறி கொத்தமல்லி கருவேப்பிலை விலை கூட ஏறிடுச்சு.
ஆ
இந்தியாவில் இதுவரை விலை ஏறாமல் இருப்பது எங்களை போன்ற பட்டிமன்ற பேச்சாளரின் பேமெண்ட் மட்டும்தான். கொடுக்கறத கொஞ்சம் நீங்கள் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அண்ணன் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாரு. இது ஆடியோவுக்கும் இசைக்கலைஞருக்கும் பொருந்தும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, அவ்வளோ தூரத்தில் அந்த கிங்ஸ் டிவிக்கும் இது பொருந்தும் அப்படின்றதையும் சேர்த்து தெரிவிச்சுக்கிட்டு பார்த்து கொஞ்சம் பண்ணி விடுங்க ஐயா. அடுத்த ப்ரோக்ராமுக்கெல்லாம் பேமெண்ட் ஏற்றுனா தான் வருவேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஆ.
ஏற்றுனா நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறேன். பேமெண்ட் சேர்த்து கேட்டாலும் கூப்பிட மாட்றாங்க, பேமெண்ட் கேட்கலாலும் கூப்பிட மாட்றாங்க. கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி இந்த கால வாழ்க்கை சந்தோஷமாக தான் இருக்குது, சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் அண்ணன் வந்து பேச போகிறாரு. என்ன தான் அண்ணன் பேமெண்ட் கொடுக்குறா இருந்தாலும் அவரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்ல. உனக்கு என்னென்ன நீ பைத்தியம், என்ன வேணால் பேசலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.